தொல்குடி வேட்டுவர் வாழ்வும் வரலாறும். தொகுதி ஒன்றில் சு.கோபாலகிருஷ்ணன் அவர்களின் முதல் கட்டுரையாக பழங்குடியும் வேட்டுவர் வாழ்வும் என்ற கட்டுரையை பார்க்கலாம். ஆய்வு சுருக்கம். பழங்குடிகள் என்பவர்கள் மனிதனின் படிநிலை வளர்ச்சிகளை அறிய உதவும் சான்றுகளாவார்கள். இவர்களே மிகவும் தொன்மையான ஆதிக்குடிகள் ஆவர். வழி வழியாக தங்களுக்கென தனித்த உயர்ந்த பண்பாட்டுக் கூறுகளின் அடிப்படையில் வாழ்பவர்கள் பழங்குடியினர். குறிஞ்சி நிலமான மலைப்பகுதியில் வாழும் மக்கள் மலை மக்கள், மலையக பழங்குடிகள் என்று வரையறை செய்யப்படுகின்றனர். குறிஞ்சித்திணை குடிமக்களை காணவர், வேட்டுவர், கொற்றர், கொற்றியர் என்றும், பாலை நில மக்களை மறவர் மற்றும் எயினர் போன்ற சொற்களால் சங்கத்தமிழ் நூல்கள் இனம் காட்டுகின்றன. அவ்வகையில் பழங்குடியும் வேட்டுவர் வாழ்வும் பற்றி இக்கட்டுரையில் ஆராயப்பட்டுள்ளது. முன்னுரை. வேட்டை தொழிலை மேற்கொண்டவர்கள் வேடர்கள் அல்லது வேட்டுவர்கள் எனப்பட்டனர். மனித சமூகத்தின் முதல் உணவாதாரம் வேட்டை. வேட்டுவ இனத்திலிருந்தே மனித இனம் படிப்படியாக வளர்ச்சியடைந்ததாக கூறப்படுகிறது. காட்டில் மலையில் வசித்த வேடர்கள் வேட்டையுடன் காடுகளில் கிடைக்கும் உணவுப் பொருட்களை சேகரிப்பதிலும் ஈடுபட்டனர். இவர்கள் உணவாக கிடைத்தவற்றை வேட்டையாடியுள்ளனர். சங்க காலத்தில் வேட்டை தொழிலை மட்டுமே செய்பவர்களாக எந்த குழுவும் இல்லை. வேட்டை தொழிலை வாழ்வாக கொண்டவர்கள் மட்டுமின்றி மற்றவர்களும் வேட்டையாடி கடைபிடித்து தம் வீரத்தை நிலைநாட்டியுள்ளனர். வேட்டையாடுபவர்கள் எல்லாம் வேடுவர்கள் இல்லை. உணவாதாரத்திற்காக வேட்டையாடுபவர்களே வேடுவர்கள். திருவள்ளுவர் புதரில் மறைந்து கொண்ட வேடன் வலைவீசி பறவையை பிடிப்பது பற்றி இருநூத்தி எழுபத்தி நான்காவது குறட்பாவில் குறிப்பிட்டுள்ளார். சங்க காலத்தில் வேட்டுவர்கள் பன்னெடுங்காலமாக பழங்குடி மக்கள் தமிழகத்தில் வாழ்ந்து வருகின்றனர். சங்க காலம் இலக்கிய வரலாற்றில் பொற்காலம் என போற்றப்படுகிறது. காரணம், அப்போது தோன்றிய எட்டு தொகையும் பத்து பாட்டும் ஆகிய பதினெண் மேல்கணக்கு நூல்களில் காணலாகும். அக்கால சமூகம் பற்றிய பதிவுகள் ஒவ்வொரு காலத்தும் தோன்றிய இலக்கிய படைப்புகள் அந்த கால மக்கள், அவர்களின் பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், நம்பிக்கைகள், வாழ்வியல் முறைகள் போன்றவற்றை காலம் தாண்டி உணர்த்தி நிற்கும் கருவூலமாய் திகழ்வது. நமது சங்க இலக்கியங்கள் தமிழகத்தில் வாழ்ந்த பழங்குடியினர் அவர்தம் பண்பு, சமூக பொருளாதார நிலை ஆகியவற்றை வெளிப்படுத்தி காட்டுகின்றன. சத்தம் எழுப்பியும் கல் எறிந்தும் இணையாக உள்ள விலங்குகளை தனியே பிரித்து அதன் மீது அம்பெய்து அதனை கொல்லுவதும் வேடர்களின் தொழிற்கலை. வேட்டை தொழிலை செய்வதற்கென்றே எப்பொழுதும் கையில் வில்லை கொண்டிருந்தவர்களை வில்லுடை வீலையர் என்கிறது குறுந்தொகை. இதோ குறுந்தொகை பாடல். வில்லுடை வீலையர் கல்லிடு பெடுத்த நனந்தலை காண தினந்தலை பிரிந்த புன்கண் மடமானேர் பட தன்னையர் சிலைமான் கடுவிசை கலை நிறத் தழித்து குருதியோடு பறித்த செங்கோல் வாளி. இந்த பாடலில் வேடர்கள் மானை வேட்டையாடுவதற்கு வீலை என்னும் ஒரு வகை ஒலியை எழுப்பினர். வீலை என்பது சீழ்க்கை அல்லது விசில் எனப்படும். இன்சிலை ஏருடை இனத்தான் நாருயிர் நவ்வி என்னும் அகநானூற்று பாடலடிகளால் ஒவ்வொரு உயிர்க்கும் ஒவ்வொரு உறுப்பு அல்லது இடம் உயிர்நாடி என்பதை கண்டறிந்து அதன் கண் அம்பெய்து கொள்ளுதல் வேடர்களின் இயல்பாகும் என்று குறிப்பிடுகிறது. சங்க காலத்தில் வேட்டுவன் யானை தந்தத்தின் உதவியோடு பொன்னை தோண்டி எடுத்ததாக இலக்கியம் கூறுகிறது. சங்க காலத்தில் வேடர்கள் யானைகளையும் வேட்டையாடியுள்ளனர் என்பதை இனிவரும் பாடலடிகளால் உணர முடியும். இரும்புவடி தன்ன கருங்கை காணவர் மர அம் பொருந்தி கோள் தெரிந்து வரிநுதல் யானை யருநிற தழுத்தி. பழங்குடியின வேட்டுவர்கள் முதலில் பெண்மான் ஒன்றை பிடித்து அதனை இளைப்பாற செய்து விலாமரம் அல்லது பலாமரத்தில் கட்டி வைப்பர். அந்த மானை காண ஆண்மான் வந்தபோது அதனை வேட்டையாடினார்கள் என்ற செய்தி புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. அவர்கள் பெண்மான் மற்றும் சினைமான் ஆகியவற்றை வேட்டையாடுவது கிடையாது. இதனால் அவர்களின் மனிதநேயத்தை அறிய முடிகிறது. வேட்டையாட இரவை விட பகலை பாதுகாப்பாக கருதினர். வீரத்திற்கும் அஞ்சாமைக்கும் பெயர் பெற்ற வேட்டுவர் இலக்கியங்களில் பாராட்டப் பெறுகின்றனர். வேட்டுவர் வாழ்வியல். வேட்டுவர்கள் காடுகளிலும் மலைகளிலும் குழுவாக சேர்ந்து வேட்டையாடினர். விலங்குகளிடமிருந்து தற்காத்துக் கொள்ள மரத்தின் குன்றுகளுக்கு இடையில் வாழ்ந்து காலத்தை கழித்தனர். பாலைத்திணையில் வேட்டை தொழில் செய்து வாழ்ந்த மக்கள் எயினர், எயிற்றியர் என அழைக்கப்பட்டனர். இவர்கள் வேட்டை தொழிலை முதன்மையாக கொண்டவர்கள் என்பது சிலப்பதிகாரத்தின் வேட்டுவ வரியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கானகத்தில் வசிக்கும் வேட்டுவர்கள் தமக்கு வேட்டையில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொற்றவையை வழிபட்டுள்ளனர். சிலப்பதிகார வேட்டுவ வரியில் கொற்றவையின் அடையாளமாக வாளை ஏந்தி செல்பவள் வெல்வா லுழத்தி என்று குறிப்பிடப்படுகிறது. தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியங்களிலும் பழையோள் என கொற்றவை குறிப்பிடுகின்றது. வேட்டுவர் போற்றி வணங்கிய பெண் தெய்வமாகிய கொற்றவையின் உருவ அமைப்பை சிலப்பதிகாரம் விரிவாக எடுத்துரைக்கிறது. இளங்கோவடிகள் மதுரை காண்டத்தின் இரண்டாவது காதையான வேட்டுவ வரியில் கொற்றவை வழிபாடு குறித்து தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். ஓய்மாநாட்டு பாலை நில மக்களான வேட்டுவர்கள் இனிய புளிங்கரை என எனப்படும் சோற்றையும் ஆமான் இறைச்சியையும் உண்டனர் என்பது பற்றியும் இவர்களின் விருந்தோம்பலை பற்றியும் சிறுபாணாற்று படையின் பின்வரும் பாடலில் சிறப்பித்து சொல்கிறது. எயிற்றியர் அட்டை இன்புலி வெஞ்சோறு தேமாமேனி சில்வலை ஆயமுடு ஆமான் ஆட்டின் அமைவர பெருங்குவீர். வேட்டுவர் உணவை பிறருக்கு அளித்து விருந்தோம்பிய பண்பாட்டு சிறப்பு கொண்டு வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதை ஆற்றுப்படை நூல்கள் விவரிக்கின்றன. அவர்கள் சிலை மரத்தால் செய்த வில் மற்றும் அம்பை ஏந்தி சிவப்பு நிற ஆடையை அணிந்திருந்தனர் என்று ஐங்குறுநூறு கூறுகிறது. தாங்கள் சேகரித்த பொருட்களையும் வேட்டையாடிய விலங்குகளையும் அனைவருக்கும் பங்கீடு செய்து வழங்கினர். வேட்டுவர்கள் தன்னலமற்றவர்களாக வாழ்ந்துள்ளார்கள்.
காடுபட பொருட்களில் சிலவற்றை அண்டைய சமநிலை மக்களுக்கு கொடுத்து உப்பு, உடை, எண்ணெய் போன்ற பொருட்களை பண்ட மாற்றாக பெற்றுக் கொண்டார்கள். பழங்குடிகள் உணவாதாரத்தை தேவைக்கு அதிகமாக ஈட்டுவது கிடையாது. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையானவற்றை மட்டுமே சேகரித்தனர். உபரியோ சேமிப்போ பெரிதும் வைத்திருக்க அவர்கள் விரும்பியதும் இல்லை. மிக தொன்மையான பழங்குடிகள் வேட்டையை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கவில்லை, சேகரித்தலையே முதன்மையாக கொண்டிருந்தனர். பெண்கள் காடுகளில் உள்ள கிழங்கு வகைகள், காய்கள், கனிகள், கொட்டைகள், மரப்பட்டைகள் போன்ற பொருட்களை சேகரிப்பர். உயரமான இடங்களில் உள்ள தேனை சேகரிப்பதில் ஆண்கள் ஈடுபட்டனர். பெண்கள் சேகரிப்பிலும் ஆண்கள் வேட்டையிலும் ஈடுபட்டனர். காட்டில் தாவர உணவுப் பொருட்களை சேகரித்தே பெண்களே விவசாயத்திற்கும் ஆண்களின் வேட்டையாடுதல் விலங்கு வளர்ப்புக்கும் வழிகோடின. ஆதலால் ஆதி விவசாயி பெண்களே என்பது இதன் மூலம் விளங்குகிறது. பெண்கள் பொருளாதாரத்திற்கு அடிப்படையாய் விளங்கினார்கள். இந்த பெண்கள் பயன்படுத்திய தோண்டுகழி முதல் விவசாய கருவி. உணவு உற்பத்தி என்பது பழங்குடியினரிடமிருந்து தொடங்கப்பட்டது. ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் அலைந்து திரிந்து வேட்டை தொழிலை மேற்கொண்ட வேட்டுவருள் பலர் சில காலம் சென்ற பின்னர் ஓரிடத்தில் நிலைத்து வாழ்ந்தனர். உணவு தேடும் நிலையை விட்டு உணவு உற்பத்தி செய்யும் நிலைக்கு முன்னேறினர். சமவெளிகளில் வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டனர். இதுவே வேட்டுவர் வாழ்வில் நிகழ்ந்த மாபெரும் புரட்சி எனலாம். வரலாற்று தொடக்க காலத்தில் வேட்டை தொழிலில் ஈடுபட்ட இவர்கள் இடைக்காலத்தில் வேளாண்மையில் நாட்டம் கொள்ளும் அளவிற்கு உயர்ந்தனர். இம்முன்னேற்றத்தால் பல வேட்டுவர்கள் வேட்டை தொழிலை கைவிட்டனர். ஆடு மாடு மேய்த்தலை கை கொண்டனர். சிலர் வேளாண்மையில் ஈடுபட்டு வாழலாயினர். இவர்களின் முன்னேற்றம் பற்றி எட்கார் தஸ்டன் தனது தென்னிந்திய குலங்களும் குடிகளும் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். சங்க காலத்தில் வேட்டுவர் குலத் தலைவர்கள் சிலர் குறுநில மன்னர்களாக திகழ்ந்தனர். அவர்களுள் கோடைமலை தலைவனான கடியநெடு வேட்டுவன், தோட்டிமலை தலைவனான கண்டிரகோ பெருநள்ளி, கொல்லிமலை தலைவனான வல்வில் ஓரி ஆகியோர் புகழ்பெற்று விளங்கினர். இதனை சங்க பாடல்களால் அறிய முடிகிறது. இளவெயினனார், எயிற்றியனார், எயினந்தையார் மற்றும் எழு உப்பன்றி நாகன் குமரனர் போன்ற புலவர் பெருமக்கள் வேட்டுவ குடிக்கு பெருமை சேர்த்தனர். வேட்டுவ குல பெண்பார் புலவர்களுள் வெறிப்பாடிய காமக்கன்னியார், சுழாரர் சீரன் எயிற்றி ஆகியோர் சிறந்தவர்களாக திகழ்ந்தனர். சங்க காலத்தை அடுத்து வெஞ்சமன் என்னும் வேட்டுவ அரசன் திருவெஞ்சமாக்கூடலை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்துள்ளான். ஆதித்த சோழ அரசன் வேடர்களை வென்று கொங்கு நாட்டை கைப்பற்றினான். கொங்கு நாட்டு மலைகளை ஆண்டவர்கள் வேடுவர்கள் என்று பக்த வச்சல பாரதி எழுதிய தமிழக பழங்குடிகள் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். இவற்றால் வேட்டுவர்கள் அரசர்களாக இருந்ததை அறிய முடிகிறது. கொங்கு நாட்டில் சோழர் ஆட்சி மறைந்த பின்னர் பாண்டியரும் ஹொய்சாளரும் கொங்கு நாட்டை ஆட்சி செய்தனர். வேட்டுவ வீரர்களின் வில்லாற்றலால் அவர்கள் பாண்டிய படைகளின் படை வீரர்களாகவும் படைத்தலைவர்களாகவும் நியமிக்கப்பட்டனர்.
வேட்டை தொழிலை மேற்கொண்ட வேட்டுவர்கள் பின்னர் காடுகளை அழித்து விவசாய நிலங்களாக மாற்றி வேளாண்மை செய்துள்ளனர். வேட்டையாடுதல், நாட்டை காத்தல் ஆகிய தொழில்களை மேற்கொண்ட வேட்டுவர்கள் ஊர் தலைவர்களாகவும் அரசர்களாகவும் குறுநில மன்னர்களாகவும் படை வீரர்களாகவும் படை தலைவர்களாகவும் பல்வேறு காலகட்டங்களில் சிறப்புடன் வாழ்ந்தனர். இறுதியாக வேட்டுவர் வேட்டையாடி உணவு சேகரிக்கும் நிலையில் இருந்தபோதே சமத்துவ சமூக முறையை பின்பற்றியுள்ளனர். கூட்டு வேட்டை, கூட்டாக உணவு தேடுதல், பாதீடு, பகிர்ந்துண்ணுதல் ஆகிய முறைகளை கொண்டிருந்தனர். இதனால் சமூக கட்டமைப்பில் அனைவரும் வாழ்வாதாரத்தை சமமாக பெற முடியும். யாயும் நியாயும் யாராகியரோ யாதும் ஊரே யாவரும் கேளிர் போன்றவை சங்க காலத்தில் அக வாழ்விலும் புற வாழ்விலும் சாதிகளற்ற நிலை காணப்பட்டதை இலக்கியங்கள் வாயிலாக தெளிவாகிறது. சாதிகள் இல்லை என்றும் குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்கிறார் மகாகவி பாரதியார். தமிழ் சமூகத்தின் மிக நீண்ட அறுபடாத தொடர்ச்சியினை ஆராய்வதற்கு பழங்குடிகள் பற்றிய ஆய்வு பெரும் பயன் விளைவிக்கும் என்பதை இளைய தலைமுறையினர் உணர்ந்து விருப்பத்தோடு ஈடுபட வேண்டும். தொல்குடி வேட்டுவர் வாழ்வும் வரலாறும் தொகுதி ஒன்றில் முதல் கட்டுரையாக சு. கோபாலகிருஷ்ணன் அவர்களின் கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. இவர் திருவாரூர் மாவட்டம் கருவாக்குறிச்சியில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை தமிழ் ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இம்முதல் கட்டுரையை துவங்கி வைத்த சு. கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நம் வேட்டுவர் டிவியின் சார்பாக, நமது சமுதாய மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேட்டுவர் என்று சொல்லி பாரு, உனக்கு வீரம் பிறக்குண்டா?
நீ வேட்டுவர்னு சொல்லி பாரு, வீரம் பிறக்குண்டா?
கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் நேர்மை மாறாதவன்
இவன், நேர்மை மாறாதவன். உதவின்னு கேட்டா இருப்பதை அள்ளி கொடுப்பவன் இவன், அள்ளி கொடுப்பவன். இது பல ஆயிரம் வருஷமா உலகுக்கு சொல்லிக் கொடுப்பவன். இதை பல ஆயிரக்கணக்கான வருஷமா சொல்லிக் கொடுப்பவன் இவன். அரச குலத்தவன், தமிழரை நாட்டி கொடுத்தவன்.
வேட்டுவர் என்று சொல்லி பாரு, உனக்கு வீரம் பிறக்குண்டா?
நீ வேட்டுவர்னு சொல்லி பாரு, வீரம் பிறக்குண்டா?
புறநானூறு அகநானூறு சொல்வரும் குடி வேட்டுவர்
இவர், தொல்குடி வேட்டுவர்.
வேட்டுவர் என்று சொல்லி பாரு, உனக்கு வீரம் பிறக்குண்டா.
நீ வேட்டுவர்னு சொல்லி பாரு, வீரம் பிறக்கண்டா.
ஹயர் வேட்டுவரானும் திணை பெயராமையும் வரும் கிழவரும் உளரே.
வேட்டுவர் பற்றி தொல்காப்பியம் கூறுகிறது, தொல்காப்பியரா கூறுகிறது. இதைவிட பெருமை வேறென்ன வேண்டும், இதைவிட பெருமை வேறென்ன வேண்டும். வேட்டுவர் என்று சொல்லி பாரு, உனக்கு வீரம் பிறக்குண்டா.